Welcome to Kandhavel Home Interior. இது எந்த ஊரில் நம்ம இந்த சைட் பண்ணிடுறோம்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் ஓட்டி பக்கத்தில் சிங்காரத்தோப்பு என்ற ஊரில் தான் நம்ம இந்த சைட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா மிகவும் லோ பட்ஜெட்டில் தான் பண்ணிக்கிறோம். இது வீடு கட்டுறவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் பண்ணோம்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் வச்சு ஒரு கபோர்ட் பண்ணியிருந்தாங்க. அது பக்கத்தில் ஒரு வால் ஒரு ஃப்ரீயாக இருந்ததுனால அதுலேயும் கபோர்டு வேணும்னு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 ட்ரா பண்ணி அதில் ட்ரா பண்ணி கொடுத்துக்குறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 டோர் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேட் மாட்டுற மாதிரி ஆங்கர் கேட்டிருந்தாங்க. அந்த ஆங்கரையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் நம்ம. அதுக்கப்புறம் ரேக் நம்ம PVC ஒர்க்கிலே வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டு வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பக்கத்தில் கடப்பாக்கல் வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம டோர் மட்டும் தான் பண்ணி கொடுத்தோம். அதில் டோர் பண்ணி கொடுத்துட்டு மீதி போக லெஃப்ட் சைடில் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்தோம். கஸ்டமருக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். என்னான்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த ஊர்லேருந்து கால் பண்ணுறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டவுட் கேட்குறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டும்பொழுது வந்து அளவு எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அது பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து பூசு வேலை எல்லாம் முடிச்சுட்டு டைல்ஸு அதெல்லாம் போட்டுட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையே முடியலை, அதுக்குள்ளே வந்து நம்ம அளவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அதில் நம்ம போனால் அதில் வீட்டு வேலை முடியாமல் இருக்குது. அதில் நம்ம என்னென்ன அளவு எடுத்து நம்ம என்னென்னு மெஷர்மெண்ட் பண்ணி கொடுக்குறதுன்னு தெரில. அதனால் நீங்கள் கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணிங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டைல்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து கால் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வருவோம். டவுட்டாக இருந்தால் கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கிச்சன் ஒர்க் பண்ணிடுறோம். கிச்சன் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா மேலே டபுள் கண்ணாடி போட்டு லைனர் கண்ணாடி கேட்டிருந்தாங்க. அதில் நம்ம லைன் கண்ணாடி போட்டு நம்ம ஓப்பன் பண்ணுற டைப்பில் பண்ணி கொடுத்துக்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கு நம்ம எப்பயுமே வைக்கிற போல் வெண்டிலேட்டர் டோர்லேயே வச்சாச்சு. டோர்லேயே வெண்டிலேட்டர் யார் சிலிண்டர் யார் வெளியே வரதுக்காக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ட்ராவ் பண்ணியிருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா கட்லரி, செகண்டு பார்த்தீங்கன்னா ப்ளைன் பேஸ்கெட், கீழே பார்த்தீங்கன்னா பிளேட் வைக்கிற ட்ராலி. இது மூணுமே நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதையும் நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். கிச்சன் கபோர்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஸ்லைடிங் மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டப்பா வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். சிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் போட்டு அதுலேயும் திங்ஸ் வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க ஒரு பக்கம், அதுலேயும் பண்ணி கொடுத்தோம். கிச்சன் கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் காஃபி கலரில் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து அதை ஒயிட் வித் காஃபி கலர்லேயே பண்ணியிருந்தோம். இதே கிச்சன் லேஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காஃபியாக தான் இருக்கும். காஃபி கலரில் தான் நம்ம பண்ணி கொடுத்தோம். ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்லாம் உங்களுக்கு வந்து உட்டன் கலரில் தான் பண்ணியிருப்போம். ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் கலரில் தான் டார்க் அதில் பண்ணியிருப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூஜை ரூம் ஒன்று பண்ணியிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம உட்டன் கலரில் தான் பண்ணியிருக்கிறோம். வாங்க அதையும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க பூஜை ரூமும் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வைக்கிற திங்ஸு தெரியக்கூடாதுன்றதுனால டபுள் டோர் கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு பூஜைக்கு இலை வச்சு படைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ட்ரே கேட்டிருந்தாங்க. நம்ம அதையும் அந்த ட்ராவையும் சின்னதாக அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா கேமராவுக்காக அவங்க ஒன்று வச்சுருந்தாங்க. அதெல்லாம் மறைக்கிற மாதிரி அதுக்கும் சின்னதாக ஒரு டோர் கேட்டிருந்தாங்க. வாங்க அதையும் பார்ப்போம். இதுதான் அது கேமரா இதுக்காக எல்லாமே அதை வச்சுருந்தாங்க. அதுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரேம் அடித்து ஃபோட்டோ மாட்டுற மாதிரி ஒன்று கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா PVC போர்டுலேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேனல் ஒர்க் மாதிரி அதை சின்னதாக ரெடி பண்ணி கொடுத்தோம். உள்ள லைட்டாக சின்ன சின்னதாக திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி பேனல் ஒர்க் மாடலாக நம்ம அதை பண்ணி கொடுத்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரூமில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்திங்கன்னா ட்ரா வச்சு கேட்டிருந்தாங்க. அதில் ட்ரா பண்ணி கொடுத்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் டோர் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.